ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து கரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
ம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
ஆமாம்.
ம்.
தொண்டையிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கிற இடத்துல பூரா அந்த புண்ணுகளில் பூராமே இது மேலே அப்படியே ஒரு கோட்டிங் மாதிரி ஆயிரும்.
ம். ஓ.
ஒரு இட்லி கூட சாப்பிட முடியல, குடிச்சு குடிச்சு உடம்பெல்லாம் கெட்டு போயிருக்கு, குடல்லாம் வெந்து போச்சு அப்படிங்கிறவங்க கூட ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாளைக்கு அப்புறம் ஒரு ரெண்டு இட்லி முதல்ல சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் எப்போயும் அவங்க நார்மலாக என்ன சாப்பிடுவாங்களோ அதை சாப்பிடுவாங்க. இந்த இது சாப்பிடும்போது இவங்க வந்து காரமான உணவுப் பொருட்கள் சாப்பிடாம இருக்கணும். ஊறுகாய், இந்த சில்லி சிக்கன் இந்த மாதிரி சாப்பிடாம இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வேகமாக குணமாகும். இந்த பத்து வருஷமாக இருக்கிறவங்களுக்கு பூராமே அந்த குடல் புண்ணில் வந்து ஒரு வைரஸும் சேர்ந்து ஃபார்ம் ஆகிருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம அந்த குடல் புண்ணை ஆற்றும்போது அந்த வைரஸும் சேர்ந்து காலியாகிற மாதிரி நம்ம ஒரு நவ கல்ப நெய்ன்னு கொடுப்போம். அந்த நெய் டெய்லி ரெண்டே ரெண்டு சொட்டு சாப்பிடணும்.
அல்சருக்கு அற்புதமான மருந்து சொல்கிறேன்னு சொல்லிங்கிறீங்க. அது எப்படி செய்யணும், அது எப்படி சாப்பிடணும், அல்சர் ஏன் வருது, இந்த மருந்து சாப்பிட்றதுனால அல்சர் எப்படி குணமாகுதுன்றத மக்களுக்கு சொன்னீங்கன்னாக்க அது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் ஐயா.
ஆமாய்யா. ம். ஆமாய்யா.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. இன்னைக்கு அல்சர் கம்ப்ளைண்ட். இந்த அல்சர் கம்ப்ளைண்ட்ல பார்த்தீங்கன்னா பல வகையாக பிரிக்கிறாங்க சித்த மருத்துவத்தில். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா peptic ulcer, gastric ulcer, GERD அப்படின்னு எல்லாம் பிரிப்பாங்க இல்லையா? அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது, இல்லை அந்த வால்வாண்டை பார்த்தீங்கன்னா புண்ணாயிருக்கு அப்படின்னெல்லாம் பல்வேறு வகையாக பிரிக்கிறாங்க. சொல்லப்போனால் நாக்கிலிருந்து நாக்கு புண், வாய் புண், தொண்டை புண், இரைப்பை புண், சிறுங்குடல் புண், பெருங்குடல் புண், மலவாய் புண், ஆசனவாய் புண் இப்படின்னு அனைத்து வகையான உள்ளுறுப்புகளில் இருக்கிற புண்களையும் மாற்றுறதுக்கு ஏதாவது மருந்து இருக்காயா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னய்யா மருந்து இருக்கவே இருக்கு, சொல்லிடலாமே அப்படின்னாரு. அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க ஐயா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேள்வி கேட்ட மாதிரி அல்சருக்கு அற்புதமான மருந்து சொல்கிறேன்னு சொல்லிங்கிறீங்க.
ம்.
அது எப்படி செய்யணும், அது எப்படி சாப்பிடணும், அல்சர் ஏன் வருது, இந்த மருந்து சாப்பிட்றதுனால அல்சர் எப்படி குணமாகுதுன்றத மக்களுக்கு சொன்னீங்கன்னாக்க அது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் ஐயா.
ஆமாய்யா. ம். ஆமாய்யா. ரொம்ப அற்புதமாக நம்ம சொல்லிடுவோம் ஐயா.
கண்டிப்பாங்க ஐயா.
இது வந்து நுணா காய்யா.
இது நுணாவா?
ஆமாம்.
மஞ்சனத்தி
மஞ்சனத்தி அப்படின்னு சொல்கிற நுணா காய்.
நுணாக்காய்.
ஆமாம் ஆமாம், பெருசு பெருசாக இருக்கும்.
ஹைபிரிடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெருசாக இவ்வளோ பெருசு இருக்கும். ஆனால் இது வந்து நாட்டி நுணா.
இது நாடு.
இது மஞ்சனத்தின்னு சொல்லுவாங்க. இதோட பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கவுச்சு வாடை அடிக்கும். நிறைய கோழிகள் விரும்பி சாப்பிடும், பறவைகள் விரும்பி சாப்பிடும். ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், புண்களை ஆற்றும், கிருமிகளை அழிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐயா இதுலேருந்து எப்படி மருந்து தயாரிக்கிறன்றத ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
பக்கத்தில் இருக்கிறது வந்து ராக் சால்ட் அப்படிங்கிற இந்து உப்பு.
இது வந்து இந்து உப்பு. இமயல இமயமலை பிரதேசத்தில் விளையிற இயற்கையாக கிடைக்கிற ஒரு உப்பு, ஒரு பாறையிலேருந்து வெட்டி எடுக்கிற உப்பு.
இயற்கையாக கிடைக்கிற ஒரு உப்பு, வெட்டுற உப்பு.
ஆ
இந்த நுணாக்காய் ஒரு கிலோ அப்படின்னா இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும் ஐயா.
ம் ம்
எடுத்துட்டு இந்த இந்துப்பு வந்து ஒரு நூறு கிராம், நூறு கிராம்.
இந்த இந்து உப்பு நூறு கிராம். சரிங்கய்யா.
அந்த நுணாக்காய் ஒரு கிலோ அரைச்சதோட இதையும் சேர்த்து கிள ஆமாம் அரைச்சிடணும்.
இது இது ஒரு கிலோ அரைச்சிக்கணும் மிக்சியில் போட்டு. இது நூறு கிராம்.
நூறு கிராம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கிண்டி ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு நல்லா கேஸ் அடுப்பு பெரிய பர்னரில் வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த சமையலுக்கு வைக்கிற மாதிரி பெரிய அடுப்பில் வச்சாலும் சரி, வச்சு மேலே மூடி மட்டும் போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் எரித்தோம் அப்படின்னா இந்த நுணாக்காய் வந்து கம்ப்ளீட்டாக சாம்பலாயிரும்.
ஓகே. ம் ம் ம். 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 ரெண்டுமே சாம்பல் ஆகிடும்.
ஆமாம், இதுவும் அந்த உப்பும் சேர்ந்து சாம்பலாயிரும்.
ஓகே.
இந்த சாம்பலானது மொத்தமே உப்பு சுவையாக தான் இருக்கும்.
ம்.
இந்த உப்பை வந்து காலையில் ஒரு டம்ளர் மோரில் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து கரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
ம். ம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
ஆமாம், தொண்டையிலேருந்து ஆசனவாய் வரைக்கும் இருக்கிற இடத்துல பூரா அந்த புண்ணுகளில் பூராமே இது மேலே அப்படியே ஒரு கோட்டிங் மாதிரி ஆயிரும்.
ம். ம். ஓ.
இது கோட்டிங் ஆகி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மூலிகை பொடி, இது வந்து அல்சர் சரியாகிறதுக்கான மூலிகை பொடி, மூலிகை பொடி உப்பு, நுணா உப்பு, மூலிகை பொடி.
ம். ம். இது அல்சர் செய்யறதுக்கான மூலிகை பொடி. ஓகே ஓகே. ம்.
இந்த மூலிகை பொடியை சாதாரணமாக குளிர்ந்த நீரில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கலக்கி இதையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து குடித்தோம் அப்படின்னா இந்த நுணா உப்பு வந்து முதல்ல அந்த புண்ணை நம்ம எப்படி வெளி புண்ணை வந்து டெட்டால் போட்டு வாஷ் பண்ணுறோம், அதே மாதிரி அந்த இடத்த வந்து வாஷ் பண்ணிடும்.
ம். ம். ம்.
இது ரெண்டாவது மேலே போய் புண்ணுக்கு மேலே களிம்பு போடுற மாதிரி படிஞ்சிரும் இந்த ஹெர்பல் பவுட்ரு. இது படிஞ்ச உடனே ஒரு ஒன் ஹவருக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது காலையில்.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க எப்பயும் போல் டீ காஃபி சாப்பிட்றது, டிஃபன் பண்ணுறது, இது எல்லாமே சாப்பிடலாம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இட்லி கூட சாப்பிட முடியல, குடிச்சு குடிச்சு உடம்பெல்லாம் கெட்டு போயிருக்கு, குடல்லாம் வெந்து போச்சு அப்படிங்கிறவங்க கூட ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாளைக்கு அப்புறம் ஒரு ரெண்டு இட்லி முதல்ல சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் எப்பயும் அவங்க நார்மலாக என்ன சாப்பிடுவாங்களோ அதை சாப்பிடுவாங்க. இந்த இது சாப்பிடும்போது இவங்க வந்து காரமான உணவுப் பொருட்கள் சாப்பிடாம இருக்கணும். ஊறுகாய், இந்த சில்லி சிக்கன் இந்த மாதிரி சாப்பிடாம இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வேகமாக குணமாகும். நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக அல்சர் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
பத்து வருஷமா அல்சர்.
ம் அவங்களுக்கு என்ன பண்ணுவோன்னா இந்த இதை கொடுத்து இது கூட நவகல்ப நெய் அப்படின்னு ஒன்று சேர்த்து கொடுப்போம்.
அடேங்கப்பா. ம். ம்.
இந்த பத்து வருஷமாக இருக்கிறவங்களுக்கு பூராமே அந்த குடல் புண்ணில் வந்து ஒரு வைரஸும் சேர்ந்து ஃபார்ம் ஆகிருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம அந்த குடல் புண்ணை ஆற்றும் போது அந்த வைரஸும் சேர்ந்து காலியாகிற மாதிரி நம்ம ஒரு நவ உப்பு நவ கல்ப நெய்ன்னு கொடுப்போம். அந்த நெய் டெய்லி ரெண்டே ரெண்டு சொட்டு சாப்பிடணும். இந்த ஒரு மாதம் மெடிசன்லேயே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து அல்சர் சரியாயிரும்.
ஓ.
இதில் சிலவங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கும்.
ம்.
இந்த கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஏற்கனவே நம்ம ஒருக்க பேசியிருக்கோம், வெட்டவாயு செந்துரம், அது ஒன்றும் ஒரு பேதி மாத்திரையும் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை லீவ் அன்னைக்கு சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒன் மந்த் மெடிசன் தான்.
ம். ம்.
இந்த ஒன் மந்த் மெடிசனில் அவங்களுக்கு அல்சரே இல்லை, அல்சர்னால எனக்கு கேஸ் ட்ரபிள் இருந்துச்சு, கேஸ்ட்ரிக்கல் இருந்துச்சு, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும்.
ம். ம்.
நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஐபி அவர் நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம வீடியோவை பார்த்து கிலோ கணக்கில் செஞ்சுக்கிட்டே இருக்காராம்.
ம்.
தெரிஞ்சவங்களுக்கு பூரா கொடுக்குறாரு.
<laughs> ஆ.
அவரே சொல்கிறார், ஐயா நான் இது சாப்பிடாத நாளே இல்லையா, நீங்கள் காலையில் மட்டும் சாப்பிட சொல்கிறீங்க, நான் காலையிலையும் சாப்பிட்றேன் இரவும் சாப்பிட்றேன், எனக்கு மோஷன் ஃப்ரீயாக போகுது இது சாப்பிட்றதுனால.
நாளே இல்லை. ம். ம். ஓ
ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். என் வயசு எப்படியும் அறுபத்தெட்டு வயசு இருக்கும்.
அடேங்கப்பா.
ஆள் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு பையன் மாதிரி இருப்பார், ஜம்முன்னு இருப்பார்.
ம்.
இப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன்.
ம்.
நான் செஞ்சு செஞ்சு ஏகப்பட்ட பேர் கொடுக்குறேன்.
ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் போய் ஒரு முக்கியமான ஊரில் ஒரு முக்கியமான வேலையாக மூணு மாதம் இருந்தார்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ எடுத்துகிட்டு போனவர் தெரிஞ்சவங்களுக்கு பூரா ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் டப்பாவாக போட்டு போட்டு கொடுத்துருக்காரு. நீங்களும் சாப்பிடுங்க, காலையிலையும் ராத்திரியும் சாப்பிடுங்க, உடம்பு நல்லாயிருக்கும், மலக்குடல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடும், உங்கள் உடம்புல உள் உறுப்பு பூராமே ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வாங்கினவர் அங்கே நெய்வேலி ஏரியாலலாம் அந்த காயே கிடைக்காதான்.
ம். ம். ம்.
அவர் நான் மாதம் ஒரு நாள் திருவண்ணாமலை கோயிலுக்கு வருவேன் பௌர்ணமிக்கு, கூட அஞ்சாறு பேரை காரில் கூட்டு வந்து அந்த வழியில தான் ஏன் இந்த காயை நான் எடுக்கிறேன்.
ம். ம்.
எங்கள் ஏரியாவில் இந்த காயே இல்லை.
இங்க நிறைய இருக்கு.
இங்கே நம்ம ஏரியா நிறையா இருக்கும். இது சதுரகிரி மலை அடிவாரம் இல்லையா, இது வந்து நல்ல நீர் சரத்தான இடம்.
அப்படிங்களா? ஓகே.
இந்த மரம் நுணா மரம் வந்து த பூமியில் வந்து நீர் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் ஏன் வளரும்.
ம்.
இங்கே எங்கள் ஏரியாலலாம் இந்த தரிசு நிலத்துல போர் போடுறாங்க அப்படின்னா எந்த இடத்துல பெரிய சைஸ் நுணா மரம் இருக்கோ அதை வெட்டிட்டு அந்த இடத்துல அப்படியே போர் போடுவாங்க. கன்ஃபார்மாக தண்ணி இருக்கும், நீரோட்டம்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஓ, எப்படி இந்த புத்து இருக்கிற இடத்துல போடுவாங்களோ அது மாதிரி.
போர் போடுறாங்க. அதே மாதிரி நுணா மரம் இருக்கிற இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியரே ஆகாமல் தண்ணி இருக்குயா. இது வந்து எங்கள் ஏரியாவில் வழக்கமாக கிராமத்தில் விவசாயிகள் இந்த இடத்துல தான் போர் போடுறாங்க. தரையில் இருக்கிற தண்ணியை கண்டுபிடிக்கிறதுல இந்த மரம் வந்து ஒரு அற்புதமான மரம் இது.
ஓ, இதுவும் கூடுதலான தகவல் கொடுத்துருக்கீங்க.
ஆமாய்யா,
நேயர்களே, உங்களுக்கும் பல வருஷமா அல்சரா? கவலைப்பட வேண்டாம். அல்சருக்கு இருக்கவே இருக்கு நூனா உப்பு. அதாவது இது எப்படி செய்யணும்னு நான் ஐயா சொன்னார், திருப்பி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது இந்த நூனா இருக்குல்ல, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜி நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிங்கனாக்கா நல்லா கொல கொலன்னு ஆகிடும்.
ஆமாம்,
சரிங்களா? இதோட இந்த ராக் சால்ட், அதாவது இந்து உப்பு நூறு கிராம் போட்டு நல்லா கலக்கி ஒரு பானையில் போட்டு மேலே மூடி போட்டு அப்படியே மூடி போட்டு கீழே நெருப்பு வச்சு எரி விடணும். ஒரு மூணு மணி நேரம் எரி விட்டிங்கன்னா அது பாட்டு எரிஞ்சு புகஞ்சுனே இருக்கும். லாஸ்ட்டில் அந்த பானை ஹீட்டாகி இது உள்ளே இருக்கிற ரெண்டு மூலிகையும் நல்லா வெந்து கருகி சாம்பல் ஆகிடும்.
சாம்பலாகணும்.
இதுதான் மருந்து. இந்த மருந்தை தான் ஐயா காலை இரவு காலை இரவு பார்த்தீங்கன்னா எடுக்க சொல்கிறார். இது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட அல்சரும் சரியாகும். இது பக்க விளைவுகள் எல்லாம் தான். இந்த பழம் இருக்கும்போது அப்படியே சாப்பிடலாம். ராக் சால்ட், அதாவது இந்து உப்பு வந்து நம்ம சாம்பாருக்கு எப்படி பயன்படுத்துறது தான். இந்த ரேஷியோவில் நம்ம மருந்து செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்னு சொல்கிறாரு. உங்களுக்கும் பல வருஷமா பல இடத்துல பார்த்து சரியால அப்படின்னு சொல்லிட்டு அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்தால் ஒரு டைம் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனைகளையும் உணவு முறைகளையும் பின்பற்றி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்புடன் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.